Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக தகவல்கள் பகுதியில நான் உங்களுக்கு நிறைய மந்திரங்கள், பதிகங்கள், பாசுரங்கள், கதைகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். பொதுவா இப்பெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள அந்த ஒரு ஒற்றுமை, ரொம்ப நீண்ட காலம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சேர்ந்து வாழ்றது அப்படின்ற அந்த குணமே குறைஞ்சு போயிடுச்சு. நான் ஜோதிடரா இருக்கிறதுனாலையும் தான் சொல்றேன். ரொம்ப எளிதா விவாகரத்து வாங்கிக்கிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் திருமணங்கள் வந்து வீட்டுல தான் நடக்கும். பெரும்பாலும் வீட்டுல தான் கல்யாணம் பண்ணுவாங்க. சில பேர் கோவில்கள்ல பண்ணுவாங்க, குலதெய்வ கோவில்ல பண்ணுவாங்க, முக்கியமான கோவில்கள்ல பண்ணுவாங்க. மண்டபத்துல திருமணம் பண்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போ பாத்தீங்கன்னா எல்லாருமே மண்டபத்துல தான் திருமணம் நடத்துறாங்க. அன்னைக்கு முகூர்த்த தேதி இருக்கோ இல்லையோ, மண்டபம் ஃப்ரீயா இருக்கா அப்படின்றதான் பாக்குறோம். சண்டே ஓகேவா, ஞாயிற்றுக்கிழமை ஓகேவா, எங்களுக்கு அப்பதான் வந்து லீவு கிடைக்கும், இந்த மாதிரிலாம் நம்ம வந்து வழக்கங்களை மாத்த ஆரம்பிச்சோம். கல்யாணத்தை மண்டபத்துல வைக்கும் போது எல்லா செலவுகளும் இருக்குல்ல. இப்ப புதுசு புதுசா நம்ம திருமணமே வந்து ஒரு பத்து நாள் மாதிரி மாத்திட்டோம். அதுக்கு முன்னாடி ஒரு மெஹந்தி ஃபங்க்ஷன் ஒண்ணு, அப்புறம் சங்கீத்னு ஒண்ணு, இப்படிலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் செலவாகும்ல. அதுக்கெல்லாம் வந்து நடுத்தர குடும்பமா இருந்தாலும் செலவு பண்ண தயாரா இருக்கிறாங்க பசங்களுடைய திருமணத்துக்கு. ஆனா திருமணம் முடிஞ்சு ஒரு ஆறு மாசத்துலயோ அல்லது ஒரு வருஷத்துலயோ ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தா, நம்ம இவ்வளோ ஒரு ஒற்றுமையா ஒரு வாழ்க்கையை தொடங்கினோமே, இப்படி நம்ம பிரியிறோமேன்ற அந்த ஒரு மன வருத்தம்லாம் இருக்கிற மாதிரியே தெரியல. நான் ஒரு ஜோதிடரா நிறைய ஜாதகங்களை பார்க்கிற அந்த அனுபவத்தை வச்சு சொல்றேன். ரொம்ப எளிதா வந்து கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உறவை வந்து அவங்க முறிச்சுக்கிறாங்க. முக்கியமா டூ கே கிட்ஸ் எந்த விதமான சென்டிமெண்ட்டுக்கும் இடம் தராதவங்களா, போனா போ, நான் எதுக்கு உன்னை வந்து கூப்பிடணும், நான் எதுக்கு உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். திருமணம் அப்படின்றதே விட்டு கொடுக்கறது, மன்னிக்கிறது, ஈகோ இல்லாம இருக்கிறது, இதுதானே. இந்த மாதிரிலாம் யாருமே இன்னைக்கு இல்லாம மாறிட்டாங்களோ அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு. ஒருவேளை உங்க வீடுகள்ல கூட இப்படி திருமணம் நடந்துச்சுமா, ஆனா கணவனும் மனைவியும் ஆளுக்கு ஒரு பக்கமா இருக்காங்க, எங்க பிள்ளைங்களுக்கு நான் கல்யாணம் நாங்க கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனா ரெண்டு பேரும் பேசிக்கிறதா நம்பர்லாம் வேற பிளாக் பண்ணிக்குவாங்க, நாங்க எங்க பிள்ளைங்க ஒண்ணும் சேரணும்னு நினைக்கிறோம். அல்லது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவியே வந்து மனைவி கணவர் கிட்ட சேரணும் அப்படின்னு நினைக்கலாம், கணவர் வந்து மனைவி கிட்ட சேரணும்னு நினைக்கலாம். இன்னொன்னு தெரியுமா, விவாகரத்தை வந்து வாங்கிடுறாங்க, நல்லா சண்டை போட்டு இனிமே உன் கூட வாழவே முடியாதுன்னு விவாகரத்தை வாங்கிடுறாங்க. ஆனா அடுத்த திருமணத்தின் போதுதான் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருக்குன்றது தெரியுது. ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் பொண்ணு கிடைக்காது, அவ்வளவு சீக்கிரம் மாப்பிள்ளையும் கிடைக்காது. அப்படி இரண்டாவது திருமணம் நடந்த பிறகு எந்த அளவுக்கு விட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு விட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த திருமணமும் வந்து டைவர்ஸ்ல முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு இதை முதல் திருமணத்திலேயே பண்ணிருக்கலாம். எப்பவுமே வாழ்க்கை வந்து ரொம்ப கடைசியில தானே நமக்கு வந்து நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். அப்படி யாராவது திருமணம் ஆயிடுச்சு, ஆனா கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்கிறோம், நாங்க மறுபடியும் ஒண்ணு சேரணும்னு நினைக்கிறோம், அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? நாங்க நிறைய கோவிலுக்கு போறோம், என்ன பண்றதுன்னு தெரியல. ஜாதகப்படியே சில பேருக்கு பிரிவினை வரும். நம்ம ஜாதகம் பார்க்கும்போதே சொல்லுவோம், எப்படி இந்த ஜாதகத்தை சேர்த்தீங்க? அதுவும் முக்கியமா ஒரு அவயோக தசை நடக்கிற போது, அப்பதான் கல்யாணம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வரும், பிரிவுன்றது வரும். ஒருவேளை அப்படி கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்கிறாங்க, ஆனா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வரணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா, நான் சொல்ற இந்த பாட்டை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு பாராயணம் பண்ணுங்கள். இன்னொன்னு, உங்களை ஒருத்தர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா அவங்க கிட்ட போய் கெஞ்சுறதுல வந்து எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. ரெண்டு பேருமே நினைக்கணும், என்னுடைய கணவர் எனக்கு வேணும், மனைவி எனக்கு வேணும், ரெண்டு பேருமே நினைக்கணும். சில பேர் சொல்லுவாங்க எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க அம்மா அப்பாவாலதான் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மூன்றாம் நபர்களால் உங்களுக்குள்ள பிரச்சனை வந்து நீங்க பிரிஞ்சிருக்கிற சமயத்தில் நீங்க ரெண்டு பேருமே ஒருத்தரும் ஒருத்தரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் நம்பிக்கையோடு இந்த பாடலை சொல்லுங்கள். ரொம்ப அற்புதமான பாடல். அபிராமி பட்டர் நமக்காக பாடி கொடுத்த அபிராமி அந்தாதி பாடல். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிக்கொண்ட வேரும் பனி மலர் பூங்கனையும் கருப்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. இந்த அபிராமி அந்தாதி பாட்டை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சொல்லி நாம் வழிபாடு செய்கிற போது பிரிந்திருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி தம்பதிகள் அவர்களுக்குள் ஒற்றுமை ஏற்பட்டு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. இப்பவும் சொல்றேன், ரெண்டு பேருமே ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசமா விட்டு கொடுத்து ஒரு சூழ்நிலை காரணமா பிரிஞ்சிருக்கும் போது இதை சொன்னீங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.
Dim dum da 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 dim da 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 o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da.